ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு வச்சு கட்லெட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பீட்ரூட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, 2 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், சோம்பு கொஞ்சோண்டு, ஒரு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவைக்கானது. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ப்ரெட்டை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து சோம்பு, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வணங்கிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு மூணையும் போட்டு வதக்கிடலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. வதக்குனதையும் இதையும் போட்டு நல்லா வதக்கி ஈரம் போக வதக்கினா போதும். அவ்வளோதாங்க, வதக்கியாச்சு. தண்ணி ஊற்றக்கூடாது. இது ஈரம் போகிறதுக்காக வதக்கிறது வதக்கியாச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன சேஃப் வேணுமோ அந்த சேஃபில் நம்ம கட்லெட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சாச்சு. ஆறிடுச்சு. உருண்டையாக உருட்டி வச்சுட்டோம். அடுத்தது நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவில் போட்டு ப்ரெட்டில் தட்டி எடுத்துடலாம். நான் பாருங்கள் தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் வந்து காஞ்சிருச்சு. அதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அதில் போட்டுடலாம். பாருங்கள், ப்ரெட்டில் வந்து தட்டி வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து 3 எண்ணெய் தட்டி விட்டுருக்கோம். 3 எண்ணெய் போட்டாச்சு. எல்லாத்தையும் நீ போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் உருளைக்கிழங்கு கட்லட் செமையாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸி மெத்தட்ஸ் செமையாக இருக்குது. Thank you. N channel subscribe பண்ணுங்கள்.